Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 16. தலையில் பாறாங்கல்லை தூக்கி போட்டது போல பாரமாக இருக்க இன்னும் வலி முணுக்கு முணுக்கென்று தெரிந்தது கிருஷ்ணாவுக்கு. சிரமத்துடன் கண் திறந்தவனுக்கு சில நொடிகளில் தான் மருத்துவமனையில் இருப்பது புரிந்தது. அடிபட்டது முன் நெற்றியில்தான் என்பதால் கை கால்களை அசைப்பதில் அவனுக்கு எச்சிரமமும் இல்லை. மெதுவாக எழுந்தவன் இடது கையை யாரோ பிடித்திருப்பது போல தோன்றவும் அவன் படுத்திருந்த பெட்டின் மறுபுறம் திரும்பி பார்த்தவன் உண்மையிலேயே ஸ்தம்பித்து போனான். அவனது கரத்துடன் தனது தலைக்கரத்தை கோர்த்தபடி உறங்கிக் கொண்டிருந்தாள் பூமுகத்துக்குச் சொந்தக்காரியான காரிகை ஒருத்தி. அவளது அலையான கூந்தல் பறந்து இடையை தீண்ட அவற்றில் சில அத்துமீறி அவளது முகத்தில் உரசிக் கொண்டிருந்தன. பார்த்தவுடன் தூக்கி கொஞ்ச தூண்டும் குழந்தையின் அமைதியும் கள்ளமற்ற முகமுமாய் தன் கரத்தை பற்றி இருந்தவளின் முகத்தில் விளையாடிய கூந்தல் கற்றைகளை அவளது துயில் கலையா வண்ணம் ஒதுக்க முற்பட்டான் கிருஷ்ணா. ஆனால் அம்முயற்சி தோல்வியில் முடிய அவளது விழிகளை மலர்த்தினாள் அவள். கண் விழித்தவள் தன் அருகில் தெரிந்த முகத்தைக் கண்டதும் திடுக்கிட்டாள். அதிர்ச்சியில் விரிந்த அவளது விழிகள் தன் அருகே இருப்பவனை படம் பிடிக்கத் தொடங்கியது. கூர் நாசியும் தீட்சண்யமான விழிகளுடன் அவன் எவ்வளவு அழுத்தமானவன் என்பதை பறைசாற்றும் உதடுகளுமாய் அவளுக்கு வெகு அருகில் இருந்த அம்முகத்துக்குச் சொந்தக்காரன் அவளது அனுமதியின்றி துளசியின் குட்டி இதயத்துக்குள் அந்நொடியே நுழைந்தான். விபத்து ஏற்படுத்திய காயத்துக்காக போடப்பட்ட கட்டினை மீறி அவனது கேசம் நெற்றியின் மீது புரள அவளை ரசனையுடன் பார்த்த அவனது விழிகளில் இருந்த ஏதோ ஒன்று அவளது உள்ளத்தில் தைக்க துளசியின் இதழ்கள் அவள் அறியாமல் பிரின்ஸ் என்ற வார்த்தையை உச்சரித்தது. கிருஷ்ணா அவள் கண் விழித்தது, தன்னை கண்டு திடுக்கிட்டது, பின்னர் தன்னை பார்வையால் அலசி ஆராய்ந்தது. இதோ இப்போது செவ்விதழ்களுக்குள் ஏதோ முணுமுணுத்தது என்று அவளின் அசைவு ஒவ்வொன்றையும் இதழில் குறும்பு புன்னகை மின்ன ரசித்துக் கொண்டிருந்தான். துளசியின் கண்கள் அவன் முகத்திலிருந்து விலக மறுத்து சத்தியாகிரகம் செய்தாலும் அவளது மனம், இப்படி நீ வெறிச்சு வெறிச்சு பார்த்தனா அவன் பயந்துட போறான், முன்ன பின்ன தெரியாதவன இப்படியா வச்சக்கன்னு வாங்காம பாப்ப துளசி என்று அவளது தலையில் கொட்டவும் தூக்கி வாரி போட்டுக்கொண்டு எழுந்தாள் துளசி. தான் அமர்ந்திருந்த முக்காலியை நகர்த்தி ஓரமாய் போட்டவள் கிருஷ்ணாவின் முகத்தை பார்க்க சங்கடப்பட்டு அங்கிருந்த ஜன்னலை நோக்கியபடி, உங்களுக்கு இப்ப பரவாயில்லையா? நான் நர்ஸு கூப்பிடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்றபடி நகர போகவும் அவளது கரத்தை பற்றி அங்கிருந்து அகலவிடாமல் நிறுத்தினான் கிருஷ்ணா. துளசிக்கு முதன் முதலில் ஒரு அந்நிய ஆடவனின் தொடுகையில் இதயம் படபடக்க, இவனுக்கு என் கரத்தை பிடிக்க எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும் என்று கடுப்புடன் திரும்பியவள் அங்கே குறும்பு பார்வையுடன் அமர்ந்திருந்தவனை கண்டதும் அவளது முகத்திலிருந்த கடுப்பு இருந்த இடம் தெரியாமல் மறைந்தது. I'm alright baby, நீ கொஞ்சம் உட்கார்ந்து நேத்து நான் மயக்கமானதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணு என்று கூற துளசி மறுவார்த்தை பேசாமல் அமர்ந்தவள் கிருஷ்ணாவிடம், பெருசா ஒன்னும் நடக்கல, நீங்க மயங்க போட்டு விழுந்துட்டீங்க. நானும் வேலோண்ணாவும் சேர்ந்து உங்களை ஒரு கார்ல ஏத்தி இங்க கூட்டிட்டு வந்தோம். உங்களோட திங்ஸ் எல்லாமே வேலோண்ணா கிட்ட தான் இருக்கு. ஃபைனலி நான் ஒன்னும் பேபி கிடையாது. எனக்கு என் பேரண்ட்ஸ் அழகா துளசின்னு நேம் வச்சிருக்காங்க. சோ கால் மீ துளசி என்று ஒப்பித்து முடிக்கவும் கிருஷ்ணா புருவங்களை ஏற்றி இறக்கினான். அவளை குறும்பாக பார்த்தபடி I'm impressed என்று சொல்லி இரு கரங்களையும் நெஞ்சில் வைத்து கண் சிமிட்ட அவனது கண் சிமிட்டலில் துளசியின் இதயம் சப்த ஸ்வரங்களையும் பாடி அடங்கியது. ஆனால் அதை முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் மருத்துவரை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியேறியவள் தன் தலையில் தானே அடித்துக்கொண்டு, அவனோட கண்ணுல ஏதோ மேஜிக் இருக்கு, அத பார்த்தா உலகமே மறந்து போயிடுதே. ஒரு பார்வை, ஒரு சிரிப்பு, இனஃப், மனசு அப்படியே ராக்கெட் மாதிரி பறக்க ஆரம்பிச்சிடுது. இது நல்லதுக்குல்ல துளசி என இனம் புரியா உணர்வுடன் சொல்லிக் கொண்டபடி மருத்துவரின் அறையை நோக்கி நடையை கட்டினாள் அவள். அதே நேரம் கிருஷ்ணா, காட், தேவதைய கண்டேன்னு பாட்டு கேட்டுட்டு வந்தவனுக்கு நெஜ தேவதையவே கண்ணுல காட்டிட்டீங்க. Thank you so much God. இந்த பொண்ணுகிட்ட ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. இவ குரல் எனக்கு அம்மாவை ஞாபகப்படுத்தினப்பவே நான் யோசிச்சிருக்கணும். கொஞ்சம் லேட்டா யோசிக்கிறேன். It's okay. இனிமே ஊட்டியில தானே இருக்க போறேன். இந்த தேவதையை அடிக்கடி பாக்குற சான்ஸ் கிடைக்காமல போயிடும். அப்படி கிடைக்கலனா நானே சான்ஸை உருவாக்கிக்கிறேன் என்று எண்ணியவனாய் பெட்டில் சௌகரியமாய் சாய்ந்து கொண்டான். துளசி மருத்துவருடன் திரும்பி வரவும் கிருஷ்ணா எழுந்து அமர்ந்து மருத்துவர் அவனை பரிசோதித்துவிட்டு, not bad young man, நீங்க சீக்கிரமா ரெக்கவர் ஆயிடுவீங்க. துளசி, 2 டேஸ் அப்சர்வேஷன்ல வச்சுட்டு இவரை டிஸ்சார்ஜ் பண்ணிடலாமா என்று சொல்லிவிட்டாகன்றார். அவர் வெளியேறியதும் துளசி கிருஷ்ணாவிடம், ஓகே, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்ப எத்தனிக்க கிருஷ்ணாவோ, ஹேய் ஒன் செகண்ட் என்று அவசரமாய் தடுக்க துளசி என்ன என்பதைப் போல கையை கட்டிக்கொண்டு அவனை வேடிக்கை பார்த்தாள். உன் நம்பர் கொடுத்துட்டு போ என்றவனை பார்த்து திகைப்பில் வாயை பிளந்தவள் அடுத்த நொடி ஆவேசத்துடன் ஏதோ சொல்ல வர கிருஷ்ணா கை உயர்த்தி தடுத்தவன், I know என்கிட்ட மொபைல் இல்ல, பட் நீ யாரோ ஒரு அண்ணா சொன்னியே, அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா உன்னை கான்டாக்ட் பண்ணுனா எனக்கு உன்னோட நம்பர் வேணும்ல என்று சாவகாசமாய் கூறி முடித்தான்.
துளசியோ, hello, how dare you to ask my number? நீ ஏன் சார் என்னை கான்டாக்ட் பண்ணணும் என்று சீரவும் கிருஷ்ணா அலட்டிக் கொள்ளாமல் கைகளை தலைக்கு பின்னே கத்திக்கொண்டு சாய்ந்தான். Because எனக்கு உன் கூட பேசணும், உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு, that's all. Excuse me, என்னை பார்த்தா முன்ன பின்ன தெரியாதவன் கிட்ட பேசி பழகுற பொண்ணு மாதிரி அவனுக்கு தெரியுது என்ற ஒருமையில் திட்டத் தொடங்கியவளுக்கு இவன் என்னை பற்றி என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்ற ஆவேசம் அவளது பாட்டியின் வளர்ப்பு காரணமாக எழுவதை அவளால் தடுக்க இயலவில்லை. இல்லையே, உன்னை பார்த்ததும் ஒரு தேவதையை பார்த்த ஃபீலிங். நீ என்னை மடியில தாங்கினப்போ என் அம்மாவே வந்து தாங்கின மாதிரி தோணுச்சு. நீ என் கையை பிடிச்சிட்டு தூக்கிட்டு இருந்தப்போ அவங்க எனக்காக அனுப்பி வச்ச தேவதை மாதிரி தோணுச்சு. அதான் இந்த தேவதையை பத்தி தெரிஞ்சுக்கலாமேன்னு ஒரு ஆர்வத்துல நம்பர் கேட்டேன் என்று தனது மனதில் இருப்பதை மறைக்காத கூறினான் கிருஷ்ணா. தனது பேச்சுக்கு எவ்வித மறுமொழியும் கூறாது நின்ற துளசியை புன்னகையுடன் பார்க்க துளசியோ, ஷோ, கஷ்டப்பட்டு பாட்டியோட அட்வைஸ் எல்லாத்தையும் மனசுல நினைச்சிட்டு பேச ஆரம்பிச்சா இவன் இப்படி சிரிச்சு அதை மறக்கடிச்சிருவான் போலயே துளசி என்று எண்ணிக்கொண்டாள். கிருஷ்ணாவோ, okay, let me introduce myself. I'm Krishna from Coimbatore. இங்க எஸ்டேட் வேலையா வந்தப்போ ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டேன். ஆனா கண்ணு முழிச்சதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது மாட்டிக்கிட்டது ஆக்சிடென்ட்ல இல்ல, ஒரு தேவதை கிட்டன்னு என்று ஏற்ற இறக்கங்களுடன் சொல்லும் போதே துளசிக்கு உள்ளுக்குள் 1000 பட்டாம்பூச்சிகள் சிறகடிக்க ஆரம்பித்து விட்டது. அதன் விளைவாக முகம் சிவந்தவள் அதை மறைக்க பிரயத்தனப்பட அதன் பலன் என்னவோ பூஜ்ஜியம்தான். பூவிதழ்களில் அருமத் தொடங்கிய புன்னகையுடன் நின்றவளின் முகமே அவளது மனதை வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது. அவள் மனம், துளசி, இத்தனை நாள் பிரின்ஸ் பிரின்ஸ்னு கற்பனையில ஒளறிட்டு இருந்தியே, இப்ப பாரு உன்னோட பிரின்ஸ் உன் கண்ணு முன்னாடி இருக்கிறான். அவன்கிட்ட ஏன் பிடிவாந்து பிடிக்கிற? நம்பர் கொடுத்தா குறைஞ்சா போயிடுவ நீ என்று அவளுக்கு பழிப்பு காட்டியது. அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், நான் வீட்டு கிளம்புறேன், போயிட்டு ஜஸ்ட் 1 ஹவர்ல திரும்பிடுவேன், அது வரைக்கும் ரெஸ்ட் எடுங்க என்றபடி வெளியேற கிருஷ்ணாவோ, 1 ஹவர்ல திரும்பி வந்ததும் நம்பர் கொடுப்பியா பேபி என்று கேட்டுவிட்டு கண்ணை சிமிட்டவும், தரமாட்ட போட என்று கோபமாய் சொல்ல முயன்று அது சிறுபிள்ளைத்தனமாய் ஒலிக்க கிருஷ்ணா அவள் சொன்ன விதத்தில் நகைக்க ஆரம்பிக்கவும் துளசி உதட்டை சுளித்து அழகு காட்டிவிட்டு வெளியேறினாள். அவள் சென்றதும் கிருஷ்ணாவுக்கு அந்த அறையின் வெறுமை கண்ணை கட்டியது. இவ்வளவு நேரம் வண்ணமயமாக காட்சியளித்த யாவும் இப்போது கருப்பு வெள்ளையாக தோன்ற ஒரு மணி நேரத்தை நெட்டித் தள்ளுவது எப்படி என்று யோசித்தபடி இருந்தான் கிருஷ்ணா. நடப்பவை எல்லாம் கனவு போல தோன்றியது அவனுக்கு. தானா இப்படி புதிதாக சந்தித்த ஒரு பெண்ணிடம் அசட்டுத்தனமாய் உளறிக் கொட்டுகிறோம் என்ற ஆச்சரியம் வேறு. அதே நேரம் அவன் மனதுக்கோ துளசி ஒன்று புதிதாக சந்தித்த ஏதோ ஒரு பெண்ணாக தோன்றவில்லை. தான் கண்ணும் மூடும் முன் கேட்ட அக்குரலின் சொந்தக்காரி ஏதோ யுகயுகமாய் தனக்காக காத்திருந்தவளைப் போல அவன் மனதில் பதிந்து போனாள்.
காலையில் கண் விழிக்கையில் தன் கரத்தை பற்றி உறங்கிய அந்த பூமுகத்தை வாழ்நாள் முழுவதும் கூடவே இருந்து ரசிக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவனுள் எழுவதை கிருஷ்ணாவால் தடுக்க இயலவில்லை. தனக்கான தேவதை அவள்தான் என்று உறுதி செய்த பிறகுதான் தன்னை போல அந்த பெண்ணுக்கும் உணர்வுகள் தோன்றினால் மட்டுமே தான் நினைப்பது சாத்தியம் என்று அவனுக்கு உரைத்தது. அவள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாள் என்பது புரியாததால் தான் அவளிடம் மொபைல் நம்பரை கேட்டதே. துளசி அதற்கு கோவப்பட்டதும் இனியும் மறைத்து பயனில்லை என்ற எண்ணத்தில் அவளிடம் தனது மனதில் உள்ள எண்ணத்தை மறைக்காமல் எடுத்துரைத்தான். அதற்கு துளசி உடனே சரியென்று சொல்லாவிடினும் அவளது முகபாவத்திலிருந்து அவள் மனதை ஓரளவுக்கு ஊகித்தவன் சற்று தைரியமாகவே பேசிவிட்டான். இவ்வாறான சிந்தனை ஓட்டத்துடனே பெட்டில் சாய்ந்தவன் சற்று நேரத்தில் தன்னை மீறி உறங்கியும் போனான். அதே நேரம் துளசி ஆட்டோவில் வீட்டிற்கு சென்றவள் உற்சாகத்தில் மிதந்தபடி வீட்டுக்குள் செல்ல அவள் ஆட்டோவிலிருந்து இறங்கியதை பார்த்த சுகன்யா வேகமாக அவள் வீட்டை நோக்கி ஓடி வந்தாள். துளசி ஏதோ சினிமா பாடலை முணுமுணுத்தபடி குளிக்க தயாரானவள் அவளது அறைக்குள் திடுதிடுப்பென நுழைந்த சுகன்யாவை கண்டதும் சுகி என்ற சந்தோஷ கூவலுடன் ஓடிச் சென்று அவளை அணைத்துக் கொண்டாள். அவள் கையை பற்றி கொண்டு ராட்டினம் போல சுற்றியவள் சுகன்யா, அடியே தலை சுத்துறி நில்லுடி என்று கெஞ்சிய பின்னர்தான் தள்ளாடியபடி சுற்றுவதை நிறுத்தினாள். மூச்சரித்தபடி, சுகி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி. நாம சாப்பிடணும்னு நினைக்கிற ஐஸ்கிரீம் நம்ம கண்ணு முன்னாடி கிலோ கணக்குல இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அதை விட சந்தோஷமா இருக்கேன் என்று சந்தோஷத்தில் படபடக்க சுகன்யாவுக்கும் தோழியின் உற்சாகத்தில் மகிழ்ச்சியே. அவள் முழுவதுமாக சந்தோஷத்துக்கான காரணத்தை வெளியிடட்டும் என்று சுகன்யா காத்திருக்க துளசி முகம் நிறைந்த புன்னகையுடன், நான் என்னோட பிரின்ஸ பார்த்துட்டேன்டி என்றாள். வெட்கத்தில் முகம் அழகாய் சிவக்க. சுகன்யா புரியாமல் விழிக்கவே துளசி, நான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஒருத்தனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணேன்னு சொன்னல, அவன்தான் என்னோட பிரின்ஸ் என்று கூற சுகன்யாவுக்கு தோழியை நினைத்து அழுவதா சிரிப்பதா என்ற புரியாத நிலை. சுகன்யாவின் மனநிலையை அறியாத துளசியோ நிறுத்தாமல் பேசிக்கொண்டே சென்றாள். நான் தூங்கி முழிச்சதும் என் கண்ணு முன்னாடி அவன் முகத்தை பார்த்த உடனே ஹார்ட்ல ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதுவும் அவன் சிரிச்சான் பாரு ஒரு சிரிப்பு, அதுல நான் அப்படியே ஃபிளாட் ஆயிட்டேன். அவ்வளோ அழகான சிரிப்ப நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? அவனோட நேம் கிருஷ்ணா. பேருக்கேத்த மாதிரி சரியான குறும்புக்காரன்னு அவன் கண்ணை பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். ரொம்ப தைரியமா என்கிட்டவே என்னோட நம்பரை கேட்டான். நான் கொடுக்கலையே. பட் அவன் சொன்ன ஒரு வார்த்தை என்னை அப்படியே ஸ்தம்பிக்க வச்சிருச்சு. அவன் கார்ல இருந்து கீழே விழ போனப்போ நான் மடியில தாங்கினப்போ அவனுக்கு அவங்க அம்மாவே தாங்கினது போல இருந்துச்சா. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த கிருஷ்ணா தான் துளசி தேடின பிரின்ஸ். எந்த பிரின்ஸுக்காக நான் 12 வயசுல இருந்து கனவு கண்டனோ அந்த பிரின்ஸ் கிருஷ்ணா தான் சுகி என்று கண்ணில் கனவு மின்ன பேசிய தோழியை கண்டு சுகன்யாவுக்கு ஆயாசமாக இருந்தது.
சிறுவயதோடு மூட்டை கட்டி வைக்க வேண்டிய ஃபேரிடேல் கதைகளை இன்னும் கட்டிக்கொண்டாலும் அவளது குழந்தை மனப்பான்மையைக் கண்டு எப்போதுமே சுகன்யாவுக்கு ஒருவித வருத்தம் இருக்கும். எத்தனையோ முறை திட்டியும் விட்டாள், இதெல்லாம் நிஜ வாழ்வில் சாத்தியமில்லை என்று. கதைகளில் வரும் ராஜகுமாரன் போல நிஜ வாழ்வில் 100% குற்றம் குறையற்ற ஒருவன் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சுகன்யா ஒவ்வொரு முறையும் அடித்து கூறுவாள். ஆனால் துளசி காது கொடுத்து கேட்டாள்தானே. போதாக்குறைக்கு ராமமூர்த்தியும் இவளது பிரின்ஸ் என்ற உளறலை உரம் போட்டு வளர்த்து விட்டார் என்று மீரா அவ்வப்போது சுகன்யாவிடம் குறைப்படுவதுண்டு. ஒரு கட்டத்தில் தோழியிடம் சொல்லி அலுத்து போன சுகன்யா, துளசியின் பிரின்ஸ் என்ற கற்பனை மனிதன் உண்மையில் வரவா போகிறான்? வயது ஏற ஏற துளசியின் மனம் அது வெறும் கற்பனை என்ற நிதர்சனத்தை ஏற்றுக்கொள்ள பழகிவிடும் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்வாள் அவள். அப்படி எண்ணி இருக்கையில் இன்று துளசி திடுதிடுப்பென்று தனது பிரின்ஸை பார்த்துவிட்டதாக கூறவும் சுகன்யாவுக்கு தூக்கி வாரி போட்டது. தோழியின் அந்த பிரின்ஸ் நல்லவனாக இருந்தால் சுகன்யாவுக்கும் சந்தோஷமே. மாறாக அவன் துளசியின் கள்ளமற்ற உள்ளத்தை வருத்திவிட்டால் என்ன செய்வது? அதுவுமின்றி நேற்று மாலையில் பார்த்த ஒருவன் இன்று காலையில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் அவளுடன் செலவழித்த ஒருவனை தன் வாழ்க்கை என்று சொல்லும் அளவுக்கு தைரியம் துளசிக்கு எப்படி வந்தது? அவளின் இந்த குருட்டுத்தனமான நம்பிக்கையால் அவளுக்கு இன்னல் உண்டாகுமானால் அதை அவளால் தாங்கிக் கொள்ள இயலுமா? ஒருவேளை அவள் சொல்லும் அந்த பிரின்ஸ் நல்லவனாக இல்லாது போய்விட்டால் என்ன செய்வது? இவ்வாறான சிந்தனைகள் சுகன்யாவின் மனதை அலைக்கழிக்க இந்த சந்தேகங்கள் அனைத்தையும் நேரடியாக துளசியிடமே கேட்டுவிட்டாள் அவள். பதிலுக்கு துளசி எதுவும் பேசாமல் சிந்தனை வயப்பட்ட முகத்துடன் இருக்கவும் சுகன்யா இப்போதாவது துளசி தனது குருட்டுத்தனமான நம்பிக்கையை விடுத்து யோசிக்க ஆரம்பித்த திருப்தியில் அவளுடன் மருத்துவமனைக்கு சென்று உணவை கொடுத்துவிட்டு கல்லூரிக்கு செல்ல தயாரானாள்.